Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம வெண்பா குட்டி மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்களா? ஆமாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு எப்படியாவது விஜய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் அங்கே ஒரு மொக்கை வாங்கி என்னென்னமோ பண்ணி இந்த மாதிரி தேவையில்லாத பல பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வெண்பா குட்டி ஒட்டு கேட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக நம்மளோட நாகுக்கு கால் பண்ணுறாங்க. இப்போ கால் பண்ணி இப்படி தான் இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தானே சொன்னீங்க மல்லியம்மாவை என் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கள், எப்படி சேர்த்து வைக்க போகிறீங்கன்னு கேட்க இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்மளோட வெண்பா குட்டி நாகுக்கு சொல்லிடுறாங்க. உடனே நாகு சொல்கிறாங்க, வெண்பா குட்டி நீ போன முறை போலீஸ் ஸ்டேஷன் போன இல்லையா, அந்த மாதிரி இந்த முறை போலீஸ் ஸ்டேஷன் போயிடு, ஆனால் வழி தெரியாமல் போவாத, நீ வீட்டை விட்டு கிளம்பவும் சொல்லு, நான் வரேன், உன்னை கொண்டு போய் ஸ்டேஷன் முன்னாடி விட்டுறேன், ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் சொல்லிவிடு. விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் ஆனது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்றா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, அதுக்கப்புறம் பிரச்சனையானது, மல்லி வீட்டை விட்டு வந்தது, அதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் அப்பா வந்துட்டு ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துரு. போட்டு கொடுத்தா அதுக்கப்புறம் போலீஸே உங்கள் அப்பாவை வர வச்சு மல்லியையும் வர வச்சு உன்னை கூட சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வெண்பா குட்டிக்கு என்ன, வெண்பா குட்டி சின்ன குழந்தை இல்லையா, அவளுக்கு இவங்க சொல்கிறது உண்மைன்னு தான் தோணும். உடனே ஓகே அடித்ததெல்லாம் லக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதையே ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்கூல் போகிற மாதிரி போயிட்டு நைஸாக வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் ஆகிட்டு எங்கடா போகிறோம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுங்க. அதுவும் வழக்கமாக யூனிஃபார்மில் போகிறவங்க இன்றைக்கி அன்யூனிஃபார்மில் போகிறாங்க ஸ்கூலுக்கு. ஏன் இன்றைக்கி அன்யூனிஃபார்ம் கலரில் போகிறேன்னு கேட்க, ஸ்போர்ட்ஸ் டே எங்கள் ஸ்கூலில். ஆமாங்க, ஒவ்வொரு கார்ப்பரேட் ஸ்கூல்லேயே ஸ்போர்ட்ஸ் டே, இந்த டே அந்த டே எந்த டே எதுக்கு வருதுன்னே தெரியல, எல்லா டேவும் வருதுங்க. ஒவ்வொரு டேவுக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து நிறையா பேரண்ட்ஸ் கடங்காராயிருக்காங்க, ஷூ வாங்கி கொடுத்து கடங்காராயிருக்காங்க. இதை நம்ம சொன்னால் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லி தேவையில்லாம பிரச்சனை மாட்டிப்போம், நமக்கு எதுக்கு வம்பு. ஏன்னா என் தங்கச்சி எங்கள் அக்கா பொண்ணுலாம் ப்ரைவேட்டில் தான் படிக்க வச்சோம். அதுக்கப்புறம் எங்களால் படிக்க வைக்க முடியல, அதுக்கப்புறம் எங்களால் முடியலைங்க. ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியல. வருஷத்துக்கு அவங்களுக்கு ஃபீஸு, பஸ் ஃபீஸு, இது அது நொண்டு லோஸ்க்கு எல்லாம் சேர்த்து நாற்பதாயிரம் ரூபா ஆகி போயிடுங்க. இதுக்கு மேலே சரி போட்டாராருந்தா எங்கள் தம்பி பாப்பா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து தங்கச்சி ரெண்டு தங்கச்சி அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா பொண்ணு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்கே எங்கள் ஊர்லேயே கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்திட்டோம். அதுதான் எங்களுக்கு பெட்டராக இருக்குது. சரி ஓகே, அவங்க வீடியோக்குள்ளே போவோம். நேராக போயிட்டு கிளம்பிடுறாங்க. போனதும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் எங்கடா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாகு கூட்டு போயிட்டுறாங்க இல்லையா. உள்ளே போனதும் போலீஸ் அங்கிள் போலீஸ் அங்கிள் ஒரே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்ன ஆச்சு பாப்பா, பொம்மை தொலைஞ்சிச்சா, இல்லை எங்கள் அம்மா தொலைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி போட்டுறா. உடனே என்ன ஏதுன்னு டீட்டெயிலாம் கேட்க, உங்கள் அப்பா நம்பர் கொடு, அப்பா நம்பர் கொடுக்க மாட்டேன், அவரு தான் அம்மாவை துரத்தியே விட்டது அப்படின்னு சொல்ல, நீ கொடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எடுத்ததும் டட்டா நம்பர் சொல்ல உடனே அடிக்கிறாங்க போனு விஜய். ஹலோ யார் விஜயா? ஆமாங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் ஏ டூ த்ரீலேருந்து பேசுகிறோம், நான் சப் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன், உங்கள் பொண்ணு இப்படி தான் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வாங்க ஸ்டேஷன் வரைக்கும்னு சொல்ல, விஜய் அவசரமாக பதறி ஓடி வந்து ஸ்டேஷனில் பேசுகிறாருங்க. இதுக்கப்புறம் என்னென்னாச்சு ஏதாச்சுன்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணிவிடுங்க. Thank you so much. Tata, see you, bye.